ஆடி மாதம் பற்றிய 10 வரிகள் எழுதுக. ஆடி மாதம் கோடை காலத்தின் முடிவையும் மழை காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கும் ஒரு புனித மாதமாகும். இது அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாகும். ஆடி மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆடி வெள்ளி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்களில் அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பெண்கள் கூடி அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு வழிபடுவார்கள். ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடப்படுகிறது. இது காவேரி நதிக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு பாரம்பரிய விழாவாகும். இந்த நாளில் மக்கள் ஆற்றங்கரையில் கூடி புதுமண தம்பதியினர் மஞ்சள் கயிறு மாற்றுவார்கள். ஆடி பெருக்கில் முளைப்பாரி இட்டு நதியில் விடுவது வழக்கம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் வார்த்து வழிபடுவது ஒரு முக்கிய சடங்காகும். ஆடி மாதம் தமிழ் பண்பாட்டின் பாரம்பரியத்தையும் ஆன்மீகத்தையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. இது ஒற்றுமையையும் இயற்கையோடு இணைந்த வாழ்வையும் நமக்கு உணர்த்துகிறது. Thank you.